Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ போராடிக் கொண்டிருக்கும் பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நம்பிக்கையுடன் நட, நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். சோகங்களும் துன்பங்களும் இவை இரண்டுமே நம் வாழ்வில் நிலையற்ற கண்ணாடிதான். இவற்றை கடந்து வாழ பழகிக்கொண்டால் அதைவிட சிறந்த பாடம் வேறு எதுவுமே இல்லை. புரிகிறதா? எதிரிகளையும் துரோகிகளையும் சந்திப்பதும் அவர்களை எதிர்த்து நிற்பதும் இந்த சிங்கத்திற்கு ஒன்றும் புதிதல்ல என் செல்லமே. சிங்கத்தை போல் கம்பீரமாக இரு, உன் வாழ்க்கை அழகாக மாறும். உண்மை உள்ள இடத்தில் கண்ணீரும் மௌனமும் இருக்கத்தான் செய்யும். அதே சமயத்தில் பொய் நிறைந்த இடத்தில் ஏளனமும் சிரிப்பும் தான் இருக்கும். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு யாரிடமும் பழகாதே. அது உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, நீ உண்மையாக பழகு. புரிகிறதா? உண்மை, நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதற்கான மகத்துவம் என்னவென்று உனக்கு தெரிய வரும். உனக்கு அன்பை கொடுப்பவர்களிடம் நீ அன்பாக இருக்க கற்றுக்கொள். நீ தேடிச் செல்லும் அன்பு நிலையற்றது. புரிகிறதா? உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. உனக்கு நல்லது எது என்று இந்த சாயப்பாவாகிய எனக்கு நன்றாக தெரியும். உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்து நன்மைகளையும் நான் முன்னின்று நடத்துவேன். வாழ்க்கையில் சில பிரச்சனைகளையும் பல இழப்புகளையும் பார்த்த பிறகுதான் வாழ கற்றுக்கொள்கிறாய். உனக்கு பிடித்த விஷயங்கள் நடக்குமா நடக்காதா என்பதை நான் சொல்வேன். கவலைப்படாதே. உன் வேண்டுதலை நான் நிச்சயமாக உன் சாயப்பா நிறைவேற்றித் தருவேன். சில நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டி வந்தாலும் தைரியமாக நில். நீ தனியாக நிற்பதே ஒரு பெரிய வெற்றிதானே. அதுவும் இந்த காலகட்டத்தில் பொய் பேசியதால் உருவான பகைகள் குறைவு, உண்மை பேசியதால் உருவான எதிரிகள் அதிகம். புரிகிறதா? ஆகவே நம்பி வந்தவர்களையும் உனக்கு நம்பிக்கை தந்தவர்களையும் வாழ்க்கையில் ஒருபோதும் அவர்களை மறந்துவிடக்கூடாது. புரிகிறதா என் செல்லமே? இனி உனக்கு மகிழ்ச்சி காலம்தான். நிச்சயமாக நான் சொல்வதை கேட்டால் உனக்கு நிச்சயமாக நல்லதொரு செய்தியை உன் சாயப்பா உனக்கு அனுப்பி வைப்பேன்.
உனக்கான கஷ்டங்கள் வரும் நேரத்தில் முடிவெடுப்பதற்கு முன்னாடி நல்லா யோசித்து முடிவெடு. வாழ்க்கையில் எல்லோருக்கும் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அந்த மாதிரியான சமயத்தில் சரியான முடிவெடுக்க வேண்டியது நீதான். அது அவசியமா இல்லையான்னு உனக்குத்தான் தெரியும். மனதுக்கு நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். அந்த மனது நல்லவற்றையும் நிச்சயமாக உணர முடியும். ஆனால் நாம் அதை எப்படி வெளிப்படுத்துவோம் படுத்திக் கொள்கிறோம் என்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் என் செல்லமே. மனிதர்கள்கிட்ட ஆசைகளை விட சுயநலம்தான் அதிகமாக இருக்கிறது. சுயநலத்தை விடுறவன் தான் வாழ்க்கையில் முழுமையடைவான். ஆம் செல்லமே. அதே நேரத்தில் உனக்கான பிரச்சனைகள் எப்போது வருகிறது தெரியுமா? நீ எல்லோருக்கும் கிடைத்திருக்கின்ற வாழ்க்கை எவ்வளவு உசத்தியானது என்பதை நீ அறி எல்லோரும் அறி முதலில் புரிந்து கொள்ள புரிந்து கொண்டால்தான் உன்னால் சந்தோஷமாகவே வாழ முடியும். இவர்கள் உன்னை ஏமாத்தலை, உங்கள் அருமை உன்னுடைய அறியாமையை பயன்படுத்தியிருக்காங்க. இவங்க யார் தெரியுமா? உனக்குள் இருக்கிற பேராசை. ஒருத்தருக்குள்ளே இருக்கிற ஆசை எப்பொழுது பேராசையாக மாறுகிறதோ அப்பொழுதுதான் இந்த பிரச்சனை என்பதே வருகிறது. இந்த மாதிரியெல்லாம் நெஞ்சு செஞ்சு வாழ்க்கையில் வசதியாக வசதியை பெருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது உழைத்து செஞ்சால்தான் என்ன, அதுதான் உன்கிட்ட நிலையாக நிற்கும் என் செல்லமே. அதே போலத்தான் நம்பிக்கை தான் வாழ்க்கை. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை போக்கிற ஒரு வெளிச்சம்தான் நம்பிக்கை. உன்கிட்ட இருக்கிற எல்லோருக்கும் நான் எந்த சமயத்தில் நம்பிக்கைனா என்னன்னு சொல்கிறேன். நம்ம மனதில் இருக்கிற ஆசைகள் நிறைவேறுதோ இல்லையோ, வரக்கூடிய பிரச்சனை விலகி ஓடுதோ இல்லையோ, ஒரு பெரிய அனுபவத்தை நம்பிக்கை நிச்சயமாக காத்து கொடு காத்து கொண்டு காத்து உனக்கு கொடுக்கிறது, காப்பாற்றி கொடுக்கிறது. ஆம் செல்லமே. ஆகவே ஒவ்வொருவரும் அவருடைய கடமையை ஒழுங்காக செய்திருக்கிறார்கள் செய்வார்களேயானால் அவர்களுக்கு என்றைக்குமே நல்லது தான் நடக்கும். பிரச்சனைங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையிலும் வர்றது தான். உனது வாழ்க்கையில் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதை பார்த்து பயப்படக்கூடாது. அந்த கடவுள் உனக்கு எப்பொழுதும் நிச்சயமாக துணையாக இருப்பான் என்பதை நீ முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும் என் செல்லமே. மனம் கலங்கக்கூடாது. ஏனென்றால் பிரச்சனை வரும்போது அதற்கான தீர்வும் சேர்ந்தேதான் வரும். அதை முறையாக பயன்படுத்தி உன் வாழ்க்கையில் ஜெயமாக இரு என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை நிச்சயமாக அதிசயத்தில் இன்று இரவுக்குள் முடிந்துவிடும். இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் கேள். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.